அனைவருக்கும் வணக்கம். சேப்பாக்கம் ஸ்டேடியம் நாம் அனைவரும் அறிவோம். இன்று IPL final நடந்து வருகிறது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்ப்பது தமிழருடைய வரி பணம் அல்லது வாடகை பணம் 3000 கோடி பாக்கியை இந்த திராவிட கழக ஆட்சிகள் வராமல் தடுத்துள்ளதா என்ற ஐயம் நமக்கு வந்துள்ளது. அதை பற்றி பார்ப்போம். சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் என்பது சென்னையின் மவுண்ட் ரோடிற்கு மிக அருகிலே, திருவல்லிக்கேணி சென்னை சாந்தி தியேட்டர் அருகிலிருந்து திருவல்லிக்கேணி செல்லும் வழியில் அங்கே சேப்பாக்கத்தில் உள்ளது. இந்த ஸ்டேடியம் தமிழக அரசிற்கு சொந்தமான நிலத்தில் உள்ளது. இதற்கு 2015 வரை, அதாவது அதற்கு முன்றைய 15 ஆண்டு கால வாடகை பாக்கி என 2081 கோடி ரூபாய் பாக்கி உள்ளது என்பது இந்திய அரசின் ஆடிட்டர் ஆகிய கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் எனப்படும் CAG அறிக்கை 2015-16 ஆண்டு அறிக்கை கூறியது. அதாவது சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தின் வாடகை பாக்கியாக தமிழக கிரிக்கெட் அசோசியேஷன் TNCA 2081 கோடியை பாக்கியாக வைத்துள்ளது என்று கூறியுள்ளார். இது பத்திரிகை செய்தியாக வந்தது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில். இதை பற்றி டைம்ஸ் now என்ற அவர்களுடைய இணையதளத்தில் ஒரு விவாதமும் நடந்தது. ஆனால் தமிழகத்தில் எந்த ஒரு பத்திரிகையும் இது பெரிதுபடுத்தவில்லை. தமிழனின் பணம் ஐயா, இது உங்களுக்கும் எனக்கும் வேண்டும். மத்திய அரசு அவ்வப்போது அந்தந்த மாதம் நாம் கட்டும் GSTயை நமது மாநில அரசுக்கு மாற்றுகிறது. அவை வரவில்லை என்பதாக தவறான தகவல்களை தேர்தல் பிரச்சாரத்திற்காக பொய்யாக நமது முதலமைச்சரும் அவரது மகனுமான திரு udhayanidhi stalin அவர்களும் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள். சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தின் வாடகை பாக்கி 2015 வரை 2081 கோடி ரூபாய்கள் என CAG அறிக்கை கூறுகிறது. சாதாரணமாக வாடகை என்பது ஒவ்வொரு ஆண்டும் 5% ஏறும் அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 10% ஏறும். எனவே இப்பொழுது நாம் இருப்பது 2024. அப்படி என்றால் இன்று வரை இன்னும் இன்னொரு 1000 கோடி சேரும், 3000 கோடி ஆகும். 3000 கோடி வாயை வாங்குவது கடினமா? இன்றைக்கு தமிழக கிரிக்கெட் அசோசியேஷனின் தலைவராக உள்ளது யார் என்று பார்த்தால் திமுகவின் மூத்த அமைச்சர்களுள் ஒருவரான பொன்முடி. அதாவது ஊழல் வழக்கில் 3 ஆண்டு தண்டனை பெற்று தற்போது அது உச்சநீதிமன்றத்தால் நிறுத்தப்பட்டுள்ளதால் வெளியே வந்து இப்பொழுது மீண்டும் அமைச்சராகி உள்ளாரே, அந்த பொன்முடியின் மகன் அசோக் சிகாமணி என்பவர்தான் இப்பொழுது TNCAவின் சேர்மனாக இருக்கிறார். எனவே அவர் அவரோடு பேசினால் சேப்பாக்கம் எங்கே இருக்கிறது என்று நாம் பார்த்தால், திரு udhayanidhi stalin, அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியின் உள்ளேதான் இருக்கிறது. அப்படி இருக்க அந்த 3000 கோடியை வாங்குவதற்கு அவர் என்ன செய்து உள்ளார்? 2016ஆம் ஆண்டு இந்த CAG அறிக்கை வந்த பிறகாக இன்று வரை இதை வாங்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்க வேண்டும். இத்தோடு இன்னும் ஒரு மிகப்பெரிய அராஜகம் சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்துள்ளது. அதாவது சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில், அதாவது தமிழகத்தில் 2006 முதல் 11ஆம் ஆண்டு வரை திமுக அரசு இங்கே ஆட்சி செய்தது. அந்த காலகட்டத்தில் 2004 முதல் 14 வரை மத்தியில் இத்தாலி காங்கிரஸ் அல்லது அப்பொழுது UPA என்ற பெயரில் இருந்த ஐக்கிய கூட்டணி ஆட்சி மன்மோகன் சிங் தலைமையில் இருந்தது. அந்த ஆட்சி TNCA தலைவராக அப்பொழுது இருந்த இந்தியா சிமெண்ட் சேர்மன் மிகவும் கருணாநிதிக்கு நெருக்கமானவர். அதனால் எந்த விதமான அனுமதியும் வாங்காமல் 3 ஸ்டேடியம் ஸ்டாண்டுகளை கட்டினார், 12,000 பேர் உட்கார்ந்து செல்வதற்காக. ஆனால் அதற்கு சென்னை கார்பரேஷனிடமோ அல்லது CMDA விடமோ எந்தவித அனுமதியும் பெறவில்லை. 5000 சதுரடிக்கு மேலாக கட்ட வேண்டும் என்றால் அதனை கிட்டத்தட்ட டெல்லியில் சென்று கூட வாங்க வேண்டும் என்றுதான் விதிகள் இருக்கும். ஆனால் எந்த விதமான அப்ரூவலும் வாங்கவில்லை என்றவுடன் ஒரு சமூக செயற்பாட்டாளர் வழக்கு போட இந்த 3 ஸ்டாண்டுகளும் இடிக்கப்பட வேண்டும் என்ற தீர்ப்பு வந்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் TNCA சென்ற பொழுது எந்த விதமான அப்ரூவலும் வாங்காம இதை இடிக்க வேண்டும் என 2015 வந்தது. ஒரு பக்கம் வாடகை பாக்கி, இன்னொரு பக்கம் சட்ட விரோதமான கிரிக்கெட் ஸ்டாண்டுகள் கட்டப்பட்டது. ஆனால் 2019 வாக்கில் கிட்டத்தட்ட அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு திடீரென TNCA உடன் சேப்பாக்க ஸ்டேடியத்திற்கான குத்தகை மீண்டும் ரினியூவல் செய்யப்பட்டது என்றும் அந்த 3 ஸ்டாண்டுகளை ரெகுலரைஸ் செய்வதற்காக உங்களுக்கு அதற்கு அருகில் இருந்த ஒரு கேன்டீன் பில்டிங்கை இடித்தால் போதும் என்கிறது. உச்ச நீதிமன்றம் இடிக்க சொன்ன ஒரு கட்டிடத்தை, ஒரு கட்டுமானத்தை சரி செய்ய ஒரு அதிகாரி ஒரு சாப்பா போட்டு கொடுத்தால் செய்ய முடியாது, உச்ச நீதிமன்றத்தில் பர்மிஷன் வாங்க வேண்டும். ஆனால் இவை எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தற்போது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் கலைஞர் ஸ்டாண்ட் என்று அவர்கள் பெயர் வைத்துள்ளார்கள். எப்படி சட்டத்திற்கு புறம்பாக உச்ச நீதிமன்றம் இடிக்கச் சொன்ன அந்த கட்டுமானம் இன்றும் உள்ளது என்று தெரியவில்லை. 12,000 மக்கள் அங்கு கூடினால் இன்றைக்கு சேப்பாக்கத்தில் ஃபைனல்ஸ் நடக்கிறது. 50,000 பேர் மேட்ச் 12 1 மணிக்கு முடிந்தால் அதற்கு பிறகு வீடு செல்ல வேண்டும். அத்தனை பேர் அங்கு தன்னுடைய டூ வீலரையோ காரையோ பார்க் செய்வதற்கு அதற்கு போதுமான வழி கிடையாது. அதனால்தான் இவற்றுக்கு முறையான அப்ரூவல் வாங்க வேண்டும் என்பது. எனவே இதே போல திரு AR Rahman நிகழ்ச்சி ECRஇல் நடந்த பொழுது மிகப்பெரிய ஒரு சாலையில் நெரிசல் ஏற்பட்டு பல மக்கள் திண்டாடினர். உள்ளே அந்த ஸ்டேடியம் அல்லது போன்ற அமைப்பில் கொடுக்கப்பட்ட டிக்கெட்டை விட அனைவரும் கூட நெரிசலில் பல பெண்கள் மானபங்கம் செய்யப்பட்டனர். அந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் GSTயும் கட்டவில்லை என்று வந்தது. ஆனால் அதன் தொடர்ச்சி செய்திகள் நமக்கு இல்லை. இப்பொழுது இந்த கட்டுமானத்தை உச்ச நீதிமன்றத்தில் போய் முறையாக முறைமை செய்து சரி செய்யப்பட வேண்டும். அத்தோடு அந்த 2081 கோடி அன்றைய நிலை 2015 வரை, அடுத்த 9 ஆண்டுகளுக்கு மேலும் ஒரு 1000 கோடி வரும். இந்த 3000 கோடி முழுமையாக வசூல் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இதை பற்றி 2019 நான் கூறினேன் அல்லவா, இந்த ரினியூவல் நடக்கப் போகும் இது என்ற செய்தியை அறிந்த பொழுது திரு MK Stalin அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், அவர் 2081 கோடி பாக்கியை பெறுவதற்கு பதிலாக வெறும் 250 கோடியை வாங்கிக் கொண்டு மீதத்தில் தன் கட்சிக்கு பெருவாரியான பணத்தை பெற்றுக்கொண்டு ஊழல் நடக்கிறது என்று அறிகிறேன், இதை தடுக்க வேண்டும், இதற்கு ஆல்ரெடி ஆர்டர் பாஸ் செய்திருந்தாலும் நிறுத்த வேண்டும் என்று அறிக்கை விட்டார். ஐயா, நீங்கள் வந்து 3 ஆண்டு ஆகியது. தமிழகத்தில் பணத்தட்டுப்பாடு உள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தருகிறேன், ஆசிரியர்களை பணி நிரந்தரம், இதற்கெல்லாம் என்ன என்று கேட்டால் நிதி நிலைமை சரியில்லை என்கிறீர்கள். 3000 கோடி வாடகை பாக்கி இங்கே உள்ளது. ஒரே ஒரு விவாதத்திற்கு சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸிற்கு 13,000 கோடி வாடகை பாக்கி உள்ளது. அது இன்னொரு நாள் பேசுவோம். இந்த 3000 கோடியை வசூல் செய்வதற்கு நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள்? முந்தைய அரசு தவறாக ஊழல் செய்து குறைந்த அமௌண்ட்டை பெற்றிருந்தாலும் அதை செல்லாது என்று நீங்கள் வெள்ளை அறிக்கை விடுத்து முழுமையாக வசூல் செய்ய வேண்டும். இன்னும் ஒரு கோரிக்கை ஐயா. எனவே கிரிக்கெட் என்பது மிகப்பெரிய அளவில் பணம் புரளும். ஒரு ஒரு மேட்சுக்கும் கிட்டத்தட்ட ஒரு IPL மேட்சிற்கு 400-500 கோடி டெலிகாஸ்ட் ரைட்ஸ் மட்டும். அதை தவிர கிரவுண்டில் உள்ள விளம்பர வாடகைகள் என்று பல்வேறு விதமாக பணம் சம்பாதிக்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கு இந்த தொகை இல்லை. ஆனால் 3000 கோடி அதிகம் என்றால் இந்த லீஸ், அதாவது 2081 கோடி வாடகை பாக்கி என்பது ரிஜிஸ்டர்டு லீஸ் டீட், தமிழக அரசிற்கும் TNCAக்கும் உள்ள ரிஜிஸ்டர்ட் லீஸ் டீடில் என்ன அடிப்படையில் பிக்ஸ் செய்யப்பட்டதோ அதில் தவறுகள் இருந்தால் சரியாக கணக்கு பார்த்து ஒரு பைசா பாக்கி இல்லாமல் முழுமையாக திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் udhayanidhi stalin அவர்களும் வசூல் செய்ய வேண்டும். இது தமிழனின் காசு, உங்கள் அப்பன் வீட்டு காசு இல்லை. திமுக அதிமுக கழகங்கள் தயவு செய்து தமிழன் காசை வசூல் செய்யுங்கள். சேப்பாக்கம் ஸ்டேடியம் வாடகை பாக்கியை முழுமையாக வசூல் செய்ய வேண்டும். மெட்ராஸ் ரேஸ்கோர்ஸ் எனும் கிண்டி ரேஸ் கிளப்பின் வாடகையை வசூல் செய்ய வேண்டும். தமிழன் காசை மீட்டுங்கள். இது உங்கள் கடமை.